காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 138. கடிகை பெயர் விளக்கம். குமாரிலபட்டரின் தந்திர வார்த்திகத்துக்கு பட்டசோமேஸ்வரர் என்பவர் செய்திருக்கும் பாஷ்யத்தில்தான் இந்த காரணம் புரிந்தது. அதைத்தான் சொல்ல வந்தேன். கடிகாஸ்தானம் என்பதை அவர் பட்டசோமேஸ்வரர் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறார். அனுயோகேஷு கடிகா மார்க்க விருத்திஷு என்று குமாரிலபட்டரின் தந்திரவார்த்திக மூல ஸ்லோகத்தில் வருகிறது. அது எதை குறிக்கிறது என்று இங்கே பாஷ்யம் செய்தவர் விவரித்துவிட்டு இதுதான் கடிகா மார்க்க வார்த்தினோ அனுயோக என்று மூலவாசகத்தை காட்டி முடிக்கிறார். கடிகா மார்க்க விருத்தி என்பது கடிகையின் கல்வி முறை போக்கு. அதை பின்பற்றுபவர்கள் கடிகா மார்க்கவர்த்திகள். அனுயோகம் என்றால் அவர்கள் விஷயங்களை விசாரணை செய்வது, பரீட்சை நடத்துவது. கடிகாஸ்தானங்களில் வித்தியார்த்திகளுக்கு எப்படி பரீட்சை வைக்கிறார்கள் என்பதை இங்கே சோமேஸ்வரர் விளக்குவதில் கடிகை என்ற பெயர் வந்த காரணமும் புரிந்துவிடுகிறது. கடிகாயாம் கும்பாக்கியாயாம் என்கிறார். கும்பம் என்றால் குடம், பானை என்று தெரிந்திருக்கும். கடிகை என்பது கும்பமாகிய பானை சம்பந்தமுள்ள பெயர்தான் என்று விவரிக்கிறார். கடிகைகளில் பானையை வைத்து நடந்த பரீட்சை முறையிலிருந்தே அதற்கு அந்த பெயர் ஏற்பட்டிருக்கிறது என்று தெளிவுபடுத்துகிறார். என்ன பரீட்சை முறை? அதிலே பானை எதற்கு வந்தது? வரட்டு நெட்டுரு போட்டு பரீட்சை எழுதுவதை கடம் அடித்தான் என்கிறார்களே, அதிலிருந்துதான் கடிகையா? இல்லை. பரிகாச பெயர் மதிப்புக்குரிய வேத வித்யாஸ்தானத்துக்கு ஏற்பட்டிருக்க முடியாது என்று முன்னமே சொன்னேன். வேதத்தில் எந்த மந்திரத்தை கேட்டாலும் அதை வித்யார்த்தி ஒப்பிக்க வேண்டும். அவன் தரோவாக அத்தியனம் செய்திருக்கிறான் என்று அப்போதுதான் ஏற்படும். இதற்காகவே பரீட்சை எப்படி நடத்தினார்கள் என்றால், அப்டிராக்டாக சொல்லாமல் உதாரணம் காட்டி சொன்னால்தான் புரியும். உதாரணமாக ரிக்வேதத்தில் ஏதாவது ஒரு மந்திரம் பையனுக்கு தெரிகிறதா என்று பார்க்க வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதன் முதல் வார்த்தையை கூட எடுத்து கொடுக்காமல் அவனை சொல்ல பண்ண வேண்டும். அத்தியனம் என்பது நெட்டுரு போடுவதே. ஆகையால் முதல் வார்த்தையை சொல்லிவிட்டால் அவன் கிடுகிடு என்று சொல்லிக் கொண்டு போய்விடுவான். அதனால் அதை கூட சொல்லாமல் இன்ன மந்திரம் என்று ஒரு சங்கேதம் நம்பர் கொடுத்தே அவனை ஒப்பிக்க பண்ண வேண்டும். இந்த நம்பரை எப்படி கொடுத்தார்கள்? ரிக்வேதத்தில் 10,000க்கு மேல் மந்திரம் இருக்கிறது. இவற்றுக்கு 1 இலிருந்து 10,000 வரை நம்பர் கொடுப்பது என்பது பெரிய தலைவலியாய் இருக்கும். ஆனால் நல்ல வேளையாக அந்த வேதத்தை பல பாகமாக்கி ஒவ்வொரு பாகத்தையும் பல பிரிவுகளாக்கி ஒவ்வொரு பிரிவிலும் ஒரு சூக்தம், அந்த சூக்தத்தில் இத்தனை ரிக்குகள் என்று பிரித்து கொடுத்திருக்கிறது. ரிக் என்பது ஸ்லோகம் மாதிரி. ஒவ்வொரு ரிக்கும் ஒரு மந்திரம். இப்படி பிரித்திருப்பதில் 2 விதம். 10 மண்டலங்கள், ஒவ்வொரு மண்டலத்திலும் அணுவாகம் என்ற பிரிவுகள், ஒவ்வொரு அணுவாகத்திலும் சூக்தம் என்ற உட்பிரிவுகள் என்பது ஒரு விதமான பிரிவினை. இன்னொன்று 8 அஷ்டகம் என்று முதலில் பிரித்து ஒவ்வொரு அஷ்டகத்திலும் அத்தியாயம் என்ற உட்பிரிவு, அதிலே சூக்தம் என்று மேலும் உட்பிரிவு என்பது. இப்போது பையனுக்கு சங்கேதமாக நம்பர் கொடுத்து பரீட்சிப்பது சுலபமாகிவிடுகிறது. அதாவது 2 4 3 5 என்று ஏதோ ஒரு நம்பரை பரீட்சா அதிகாரி கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கடிகையில் மண்டல பிரிவினையை பின்பற்றுபவர்களானால் உடனே பையன் இரண்டாவது மண்டலத்தில் நான்காவது அணுவாகத்தில் வரும் மூன்றாவது சூக்தத்தின் ஐந்தாம் ரிக்கை டக் என்று சொல்ல வேண்டும். அஷ்டக பிரிவினையை அனுசரிப்பவர்களானால் அப்படியே இரண்டாவது அஷ்டகம் நாலாவது அத்தியாயத்தில் வரும் மூன்றாம் சூக்தத்தின் ஐந்தாவது ரிக்கை ஒப்பிக்க வேண்டும். இதற்கும் கடத்துக்கும் என்ன சம்பந்தம்? பரீட்சாதிகாரி வாயினால் இப்படி 2 4 3 5 என்ற நம்பர்களை சொல்வதை விட எழுத்திலே கொடுப்பதுதான் மாணவனுக்கு தெளிவாக புரியும். 4 நம்பர்களை சேர்ந்தாற்போல் வாயினால் சொல்லிக் கொண்டு போனால் சந்தேகம் வந்துவிடலாம். எனவே இம்மாதிரி சங்கேத நம்பர்கள் பலவற்றை ஓலை நறுக்கில் எழுதி ஒரு கடத்தில் போட்டு வைத்தார்கள். இதில் இன்னொரு நன்மை, வாயால் சொன்னால் அது அப்போதே காற்றோடு போய்விடும். எழுத்தில் இருந்தால் எத்தனை பரீட்சைகளுக்கு வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப உபயோகித்துக் கொள்ளலாமே. அதனால் ஓலை நறுக்கில் எழுதி கடத்தில் போட்டு வைத்தார்கள். அதோடு எழுத்தில் எழுதினால் அது சாட்சி பிரமாணம் உள்ள டாக்குமெண்ட்டும் ஆகிவிடுகிறது. பரீட்சை சமயத்தில் பையன் கடத்தில் கையை விட்டு எந்த நறுக்கு கையில் வருகிறதோ அதில் இருக்கிற சங்கேத நம்பருக்கான ரிக்கை சொல்ல வேண்டும். தனி ரிக்காக இல்லாமல் அவற்றை விட பெரிய சூக்தம் யஜுர்வேதமானால் பஞ்சாதி என்றும் இப்படியே நம்பர் கொடுத்து கடத்திலிருந்து ஓலை நறுக்கு எடுத்து பார்த்து சொல்ல வைத்து பரீட்சை நடத்தினார்கள். இதை பின்பற்றித்தான் பிற்கால தமிழ் அரசர்கள் குடவோலை தேர்தல் முறை என்று நகராட்சி முறையில் அமலாக்கியிருக்கிறார்கள். குடவோலை தேர்தலில் ஒன்றும் தெரியாத ஒரு குழந்தை ஓலையை எடுத்ததாக சொல்லியிருக்கிறது. கடிகை பரீட்சையில் மாணவனே எடுத்திருக்கலாம் அல்லது ஆசிரியர் எடுத்திருக்கலாம். இருவரும் இல்லாமல் எவரேனும் மத்தியஸ்தர் எடுத்தாலும் எடுத்திருக்கக்கூடும். சொல்லிக் கொடுத்தவரை பரீட்சா அதிகாரியாக போடாமல் வேறு மூன்றாம் மனுஷரை போட்டு அவரை விட்டே ஓலை நறுக்கை எடுக்கச் செய்தும் இருக்கலாம். சொல்லிக் கொடுத்த வாத்தியாரானாலும் சரி, அசலார் என்று நினைக்கும் மத்தியஸ்தரானாலும் சரி, எவருமே ஒரு மாணவனுக்கு முன்கூட்டியே கேள்வியை சொல்லிக் கொடுப்பது முதலான ஒழுங்கு தப்புக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்கப்படாதென்றுதான் இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை ஓலை நறுக்கில் உள்ள நம்பர் ஒவ்வொன்றும் ஒரு கேள்வி மாதிரிதானே ஒரு கடத்தில் போட்டு வைத்து அதிலே தற்செயலாக எதெது வருகிறதோ அது அதுகளுக்கு ஆன்சர் பண்ண வேண்டும் என்று கொஞ்சமும் சங்கைக்கு இடமில்லாத முறையில் பரீட்சை நடத்தியிருக்கிறார்கள். அந்த கடத்தை வைத்துத்தான் வித்யாசாலைக்கே கடிகை என்று பெயர் வந்ததென்று பட்டசோமேஸ்வரரின் எக்ஸ்பிளனேஷனில் இருந்து தெரிந்தது. பெயர் புரிய வந்ததில் ஒரு புதையல் கிடைத்த சந்தோஷம்.